Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இன்று புதிய பகுதியில் உங்களை சந்திக்க வந்திருக்கின்றேன். போற போக்குல புரட்டி போட்டது என்ற புதிய தொகுப்பு இன்று முதல் தொடக்கம். என்ன அது போற போக்குல? அதாவது நாம வாசிப்பு, ஆனால் அது எதிர்பாராமல் திடீரென்று கிடைத்த வாசிப்பில் கிடைத்தது. ஒரு வாசகமாக இருக்கலாம், ஒரு ட்விட்டரில் வந்த கமெண்ட்டாக இருக்கலாம், ஃபேஸ்புக்கில் வந்த ஒரு வாசகமாக இருக்கலாம், யாரோ எழுதிய ஒரு கவிதையாக இருக்கலாம், ஒரு புத்தகத்தில் வருகின்ற ஒரு என்ன சொல்றது, ஒரு கதையில் வருகின்ற ஒரு வரியாக இருக்கலாம், தத்துவமாக இருக்கலாம். அது அப்படி ஏதோ ஒன்று போகிற போக்கில் நம்மளை புரட்டி விடும். ஆ ச்சே, இதை வச்சு இப்படி எழுதியிருக்காங்களே, அடடா இதை நம்ம இப்படி சிந்திக்கலையே, ஆமா ஆமாம்ல அப்படின்லாம் நம்ம நினைப்போம். அப்படி போகிற போக்கில் புரட்டிவிட்ட வாசகங்கள், கவிதைகள், வரிகள், இதை பற்றி தான் நாம் இந்த பகுதியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு முதல் பகுதியில் நாம் பார்க்க இருப்பது இன்றைய இந்து தமிழ் நாளிதழில் வந்த ஒரு கவிதை. அதை எழுதுறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா உமா மகேஸ்வரி அவர்கள். அவங்க எழுதின கவிதையை நான் படிக்கிறேன், பாருங்க, கேளுங்க. ஆண்டாண்டு காலமாக அளவு மாறாதது தோசைகளின் விட்டம், விளிம்பு தாண்டாதது அவற்றின் வட்டம். உலோக கடின அடித்தளத்தில் ஊற்றப்பட்டாலும் அவை ஒருபோதும் இழப்பதில்லை மென்மையை. விரிவும் திருப்பமும் அற்ற வெற்றுச் சுழற்சி, எதனோடும் இணைந்து போகும் சுயமின்மை, இழப்பின் விழிப்பற்று மூடிக்குள் புழுங்கி வேகும், உள்ளே வெந்தாலும் வெளிக்காட்டாத புன்முறுவல் மேலே. சுருட்டி திருப்புகையில் சோர்ந்த முனகலன்றி வேறெதுவும் சொல்லாதவை. நகர்த்தவில்லை அவற்றை நவீன வகைப்படுத்தல்கள் நிஜமான சுதந்திரத்துள். வருடங்களால் வளர்ச்சியுறாது, வடிவம் மாறாது தோசைகள். வாழும் வாழ்தலற்று அம்மாவின் பாட்டியின் பாட்டியின் அம்மாவின் இன்னும் என்னுடைய தோசைகள் ஆண்டாண்டு காலமாய் அப்படியே. அடடா, அப்படியே இந்த கவிதை நம்மளை புரட்டி போட்டுருச்சுல்ல. ஒரு தோசையை வச்சு ஒரு பெண்களின் வாழ்தலை எவ்வளோ அழகா சொல்லிட்டாங்க பார்த்தீங்களா? அதுல வர வரிகளை பாருங்க. எதனோடும் இணைந்து போகும் சுயமின்மை, இழப்பின் விழிப்பற்று. அதாவது அவங்க என்ன இழக்கிறாங்கிறது அவங்களுக்கே விழிப்பு இல்லை இல்லையா? அதுதானே முக்கியமான காரணம்.
ரொம்ப அழகா அருமையா அவங்க எழுதிய கவிதையை தமிழ் இந்து நாளிதழில் இன்னைக்கு வெளியிட்டிருந்தாங்க. அவங்களை பற்றிய, உமா மகேஸ்வரி அவர்களை பற்றிய ஒரு கட்டுரை போட்டிருந்தாங்க. அந்த கட்டுரையில் வந்த கவிதை இது ரொம்ப அருமையா இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி வாசிக்கும் பொழுது ஏதாவது உங்களை புரட்டி போட்ட கவிதையோ வாசகமோ இருந்தால் எங்கள் நுவலி விழியாடியுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சாய் சுதா. நன்றி, வணக்கம்.